முதியோர் உதவித்தொகை வேண்டி sankarankovil DMK MLA ராஜாவிடம் மனு கொடுக்க வந்த அப்பகுதியைச் சேர்ந்த முதியவரிடம் எம்எல்ஏ நக்கலாக பேசியதாக கூறி வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் இறுதியாக முதியவரிடம் தங்களுக்கு உழைப்பதற்காகவே தான் இருப்பதாகவும் தங்களது கோரிக்கையை முடிந்தவரை முயற்சி செய்து நிவர்த்தி செய்வதாகவும் mlaraja வாக்குறுதி கொடுத்துள்ளார்.
ஏங்க, எனக்கு அதே கண்டிஷன் தான். நீங்க சொல்லிட்டே நான் சொல்லல அவ்வளோ. எந்த ஐயாவ? இத்தனை வருஷம் என்ன இங்க வீடு இருக்கா உங்க பேர்ல? நான் என்னதான் செய்ய முடியாது ஐயா, உங்களுக்காக உழைக்கதான் நாங்க இருக்கோம், முயற்சி பண்ணி தாரோம், சரியா? ஏங்க, எனக்கு அதே கண்டிஷன் தான். நீங்க சொல்லிட்டே நான் சொல்லல அவ்வளோ. எந்த ஐயாவ? இத்தனை வருஷம் என்ன இங்க வீடு இருக்கா உங்க பேர்ல? நான் என்னதான் செய்ய முடியாது ஐயா, உங்களுக்காக உழைக்கதான் நாங்க இருக்கோம், முயற்சி பண்ணி தாரோம், சரியா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.